Rich house Tamil சேனலுக்கு வருகை தந்த நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் தேடுற லேண்டும் வீடும் நம்ம சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 சென்ட் லேண்டில் 2 பெட்ரூம் வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. வடக்கு பார்த்து சைடில் கிழக்கு பார்த்து கட்டிகிட்டு இருக்காங்க. 30 அடி ரோட்டு மேலே இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு கார் பார்க்கிங் இருக்குது, போர்வெல் இருக்குங்க. 10க்கு 16ல் ஒரு ஹாலும், 10க்கு 11ல் அட்டாச் பாத்ரூமோட ஒரு மினி பெட்ரூமும், 10க்கு 10ல் ஒரு கிச்சனும், அவுட்டரில் ஒரு உங்களுக்கு பிளேஸ் விட்டு பேக்கில் ஒரு டோர் வச்சுருக்காங்க. பின்னாடி துவைக்கிற கல் எல்லாமே போட்டிருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சுருக்கிறனால மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ல் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இது விலை பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க. சிறிதளவு குறைய வாய்ப்பு உள்ளது. இதில் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணுன்னா டிஸ்பிளேயில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.